அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்கு எப்படி தீபமேற்றி வழிபட்டால் இந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சூரியன், சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் துடிப்புடன் வேகமாக செயலாற்றுவீங்க. பண வரத்து அதிகரிக்கும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. காரிய தடைகள் விலகலாம். பயணங்கள் மூலம் நன்மைகள் தரும். புதிய நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமைவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்களை காண்பாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் நிலவக்கூடியதாகும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும், பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கு. கலைத்துறையில பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. அரசியல் துறையில திறமை வெளிப்படக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வரவு உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறையக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை கொண்டு வரும். இந்த காலகட்டத்தில் எதையுமே பற்றி நீங்கள் கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இவற்றால் வறுமை உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் உயர்வுகள் ஏற்படக்கூடியதாகும். தொலைதூர செய்திகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருக்கக்கூடியதாகும். போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைச்சிருக்கு. சில இடங்களில் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருமானம் பெருக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். அனுசரித்து செயல்பட வேண்டியது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு.
உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அனுகூலமான காலகட்டம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்வீங்க. பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சில நேரங்களில் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. திருமண காரியங்கள் கைகூடிய வரக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியும். பணவரத்து திருப்தி தருவதாக இருக்கு. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதையுமே கவலைப்படாமல் உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வாக்கு வன்மையினால காரிய அனுகூலங்கள் உண்டாகும். ஆனால் மனதில் ஏதாவது சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய சொத்துக்கள் வாங்குவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுபகாரிய நிகழ்ச்சிகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தட்டி கொடுத்து வேலை வாங்கினார் தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில் கை கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேசுவதும் நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் பண இழப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி அடைய அதிக உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. முதுகுக்கு பின்னால் தங்களுக்கு எதிராக சதி செய்பவர்களுடன் மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்புவதற்கு பதிலாக உங்களுடைய பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க முயற்சி செய்யுங்கள். கூட்டாளிகளையும் பிறரையும் மற்றவர்கள் உங்கள் குருட்டுத்தனமாக நம்புவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது.
நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள அரசு தொடர்பான பணிகள் செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் முடிக்கப்படும். அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முன்பு முதலீடு செய்யப்பட்ட நிதி குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்டி தந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு நிதி சிக்கல்கள் பெரும்பாலும் நீங்கக்கூடியதாக இருக்குது. மேலும் உங்கள் துணையிடத்தில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனித்து செல்ல வேண்டும். உங்களுடைய உடல்நலம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையுமே புறக்கணிக்காதீங்க. பொதுவாக கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசினர் எதிலுமே பட்டும் படாமல் தான் இருப்பாங்க. மற்றவர்கள் பேசினால் பேசுவாங்க. கன்னி ராசி அன்பர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில் ஒன்றாக கன்னி ராசியில் உச்சம் அடைகிறார். இதனால் உங்களுடைய திறமை தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினால் உங்களுக்கு நீங்களே மகுடம் சுட்டி கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்திற்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. பிறருடன் வேலை செய்தாலுமே பெரும்பாலும் சொந்த தொழிலே செய்ய விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலையே செய்யவே விரும்பக்கூடியவர்கள். எப்படி பார்த்தாலுமே நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக நீங்கள் பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். 12ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் உங்களின் அறிவு திறமைகளை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பீங்க. உடல் உழைப்பு என்பது குறைவாக இருக்கும். கன்னி ராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். கோபம் வந்தால் கூட உடனே மறந்துவிடும். ஆனால் இதனால் சில நட்புகளை இழக்க நேரிடலாம். உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் எதிர்க்கக்கூடியவர். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு உயர்வு இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில சிக்கல்கள் வரலாம். ஆனால் காத்திருந்த பதவி மாற்றங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபமும் பணவரவும் சிறப்பாக இருக்குது. கடுமையான அலைச்சலுக்கு பின்னர் நீங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகம் பார்ப்போருக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலை அமையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த நிலை படிப்படியாக விலகக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவி அனுசரித்து போவதில் உங்களுக்கு குதூகலம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த நல்ல செய்திகள் சேரும். பேச்சினால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற பணவரவு இருப்பதால் நீங்கள் சமாளித்து விடுவீங்க.
திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.